வணக்கம். இன்று நாம் பலாப்பழம் பற்றி பார்க்க போகிறோம். பலாப்பழம் வெளிப்புறம் பார்க்க முட்கள் நிறைந்து காணப்பட்டாலும் அதன் உட்புறத்தில் இருக்கும் பழத்தின் சுவை இனிப்பாக இருக்கும். பலாப்பழம் விரும்பாதவர்கள் பெரும்பாலும் கிடையாது. அவ்வளவு இனிப்பான சுவையான பழமாக இப்பழம் திகழ்கிறது. எனவே முக்கனிகளில் ஒன்றாக இருக்கிறது. பலாப்பழம் மிகவும் சுவையான பழம் மட்டுமல்ல, இதில் நம் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து குறைபாடுகளை பூர்த்தி செய்யும் காரணிகளை கொண்டது. இதில் vitamin A, C, thiamine, niacin, calcium, potassium, magnesium, துத்தநாகம், இரும்புச்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட் ஆகிய சத்துக்கள் அடங்கியுள்ளது. இதை தவிர இதில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. இதில் கலோரிகள் கிடையாது. தாமிரம், ஃபோலிக் அமிலம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் வளமாக நிறைந்துள்ளன. இதில் அதிகமாக விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அடங்கியுள்ளது. பலாப்பழம் தொடர்ந்து சாப்பிடுவதால் அடிக்கடி உடலில் ஏற்படக்கூடிய சளி, காய்ச்சல் போன்ற நோய் தாக்கி அவதிக்கு உள்ளாகும் நபர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடல் ஆரோக்கியமாக இருக்க உதவி செய்கிறது. இதில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக உள்ளது. பலாப்பழம் சாப்பிடுவதால் கண்களில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். கண்களில் புதிய செல்கள் உருவாகும். மாலைக்கண் நோய் பிரச்சனை விரைவில் குணமாகும். முக்கியமாக கண்களின் ஆரோக்கியத்திற்கு உதவும். பார்வை கோளாறு ஏற்படுவதை தடுப்பதோடு கண்களில் புரை ஏற்படுவதையும் தடுக்கும். இது நார்ச்சத்து அதிகம் நிறைந்தது. எனவே மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவர்கள் இப்பழத்தை சாப்பிடுவதால் நீண்ட நாட்களாக இருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனைகள் நீங்கும். வயிற்றில் உணவை செரிமானமாக்க உதவும். ஜீரண அமிலங்களின் உற்பத்தியை தூண்டும். குடல்களில் ஏற்படும் நோய்களை போக்கி குடல்களின் நலன் மற்றும் சீரான இயக்கத்திற்கு பலாப்பழம் பேருதவி பெறுகிறது. தைராய்டு என்பது நமது தொண்டையில் இருக்கும் ஒரு நாளமில்லா சுரப்பி ஆகும். இந்த சுரப்பி சமநிலையில் இயங்குவதற்கும் ஆரோக்கியத்திற்கும் காப்பர் மிகவும் முக்கியமான ஒன்று. பலாப்பழத்தில் காப்பர் அதிகம் நிறைந்திருப்பதால் இப்பழத்தை அதிகம் கிடைக்கும் காலங்களில் சாப்பிட்டு வருவதால் உடலில் தைராய்டு சுரப்புகளில் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்யும். பலாப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட், ஃபைட்டோ நியூட்ரியன்கள் மற்றும் பிளாவனாய்டுகள் உள்ளது. இவை புற்றுநோயின் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பு அளிக்கும். புற்றுநோய்களில் பல வகைகள் இருக்கிறது. மனிதர்களின் குடலில் ஏற்படும் புற்றுநோய் மிகவும் கொடியது ஆகும். பலர் இறக்க காரணமாக இந்த குடல் புற்றுநோய் இருக்கிறது. நச்சுக்களையும் தீய செல்களின் வளர்ச்சியையும் அழிக்கும் தன்மை கொண்டது பலாப்பழம். எனவே இப்பழத்தை அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு இந்த குடல் புற்றுநோய் ஏற்படுவதற்கான ஆபத்து வெகுவாக குறைகிறது. பலாப்பழத்தில் உள்ள கால்சியம் எலும்புகளின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதோடு எலும்புகளை வலிமையோடும் வைத்துக் கொள்ளும். மேலும் எலும்பு தேய்மானம், பெரியவர்களுக்கு ஏற்படும் மூட்டுவலி போன்ற பிரச்சனைகளை குணமாக்கும். ஆஸ்துமாவினால் பாதிக்கப்பட்டவர்கள் இப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் ஆஸ்துமா பிரச்சனையிலிருந்து நிவாரணம் பெறலாம். தற்போது விரைவிலேயே முதுமை தோற்றம் ஏற்படுகிறது. ஆனால் பலாப்பழத்தை உட்கொண்டு வந்தால் விரைவில் முதுமை தோற்றம் ஏற்படுவதை தடுத்து சருமத்தை இளமையோடு பாதுகாக்கலாம். பலாப்பழத்தில் பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் இது உடலில் சோடியத்தின் அளவை சீராக பராமரிக்கும். இதனால் உடலில் உயரத்த அழுத்தம், பக்கவாதம், மாரடைப்பு ஏற்படும் வாய்ப்பு குறையும். அல்சர் பிரச்சனை உள்ளவர்கள் பலாப்பழத்தை உட்கொண்டு வந்தால் அல்சர் குணமாவதுடன் வயிற்று பிரச்சனைகளும் நீங்கும். பலாப்பழத்தை தேனில் கலந்து சாப்பிட்டால் மூளை நரம்புகள் வலுப்பெறும். மேலும் வாதநோய் போன்றவற்றை நீக்கும் சக்தி பலாப்பழத்திற்கு உண்டு.
பலாப்பழத்தில் அதிகம் உள்ள விட்டமின் ஏ நம் மூளைக்கும் உடலுக்கும் அதிக பலத்தை தரும். அது மட்டுமின்றி இரத்தத்தை விருத்தி செய்து உடலில் உள்ள தொற்று கிருமிகளை அழிக்க உதவும். பலாப்பழத்துடன் சிறிது நாட்டு சர்க்கரை கலந்து சாப்பிட உடல் புத்துணர்ச்சி பெறும், தாகம் தணியும், எளிதில் ஜீரணமாகும், குடலுக்கு வலிமை தரும். பலாப்பழத்தில் ஃப்ரக்டோஸ் மற்றும் சுக்ரோஸ் உள்ளன. எனவே பழுத்த பலாப்பழம் சாப்பிட இரத்த சர்க்கரை அளவு அதிகமாகாது. பலாப்பழத்தில் கொலஸ்ட்ரால் குறைந்த அளவில் உள்ளது. ஆனால் சத்தோ அதிகமாக உள்ளது. பழுத்த பலாப்பழத்தை மசித்து கூழாக்கி அதை நீரில் சேர்த்து கொதிக்க விட்டு அதை ஆற வைத்து குடிக்க இது உங்களுக்கு உடனடி புத்துணர்வு தருகிறது. ஆண்கள் மற்றும் பெண்கள் பலருக்கும் இக்காலங்களில் தலைமுடி கொட்டுதல், பொடுகு, தலைமுடியில் ஈரப்பதம் இல்லாமை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. பலாப்பழம் சாப்பிடுபவர்களுக்கு அதில் இருக்கும் விட்டமின் ஏ சத்து தலைமுடி உதிர்வதை தடுக்கிறது. இளநரை, பொடுகு போன்ற பிரச்சனைகளை விரைவில் தீர்ப்பதில் பலாப்பழம் மிகுந்த ஆற்றல் வாய்ந்த ஒரு இயற்கை உணவாக இருக்கிறது. பலாப்பழத்தில் vitamin A, C, E, K, niacin, vitamin B6, folic அமிலம், காப்பர், மாங்கனீஸ் மற்றும் மெக்னீசியம் அதிகம் இருப்பதால் அவை இரத்தம் உருவாக உதவும். சிறுநீரக குழாய் புற்றுநோய், பாக்டீரியாவினால் ஏற்படும் சிறுநீரக குழாய் தொற்று நோய்க்கு தினமும் இருவேளை பலாப்பழம் ஜூஸ் தொடர்ந்து 5 நாட்கள் உட்கொண்டால் நோய்கள் தீரும். பலாப்பழத்தை முறையுடன் சாப்பிட்டால் கெடுதல் இருக்காது. பலாப்பழத்தை சாப்பிட்டவுடன் சிறிது நெய் அல்லது கொஞ்சம் பாலை அருந்தினால் எந்த தொல்லைகளும் ஏற்படாது. பலாப்பழம் சிறந்த ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு உணவாகும். குழந்தைகள், பெரியவர்கள், விளையாட்டு வீரர்கள், உடல் உழைப்பு அதிகம் கொண்டவர்கள் ஆகியோர் பலாப்பழத்தை கட்டாயம் சாப்பிட வேண்டும். உடலில் கடுமையான உழைப்பால் இழந்த சத்துக்கள் இப்பழத்தை சாப்பிடுவதன் மூலம் உடனடியாக பெறலாம். பலாப்பழத்தை சாப்பிட்ட பிறகு அதன் கொட்டைகளை தூக்கி எறியாமல் பலா கொட்டைகளையும் சமைத்து உண்ணலாம். இதில் பலவிதமான ஆரோக்கிய நன்மைகள் கொட்டி கிடக்கிறது. பலாக்கொட்டை அதிக புரதச்சத்து நிறைந்த சைவ உணவு. பலாப்பழம் கிடைக்கும் சமயங்களில் அதன் விதைகளை சேகரித்து வேக வைத்து அடிக்கடி உட்கொண்டு வந்தால் உடலில் புரதச்சத்தை அதிகரிக்க செய்ய முடியும். பலாப்பழத்தின் கொட்டைகளை அவியல் செய்யும் போது சேர்த்து சமைக்கும் வழக்கம் நம்மூரில் உள்ளது. சிலர் வறுத்து தின்பண்டங்களாக, சிற்றுண்டிகளாக பயன்படுத்துகின்றனர். நல்ல பட்டு போன்ற சருமத்தை பெற பலாப்பழத்தின் விதையை உலர வைத்து அதனை பால் மற்றும் தேனுடன் சேர்த்து அரைத்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி உலர வைத்து கழுவ வேண்டும். இப்படி செய்து வந்தால் தோல் சுருக்கங்கள் மறைந்து பட்டு போன்ற சருமத்தை பெறலாம். பலாப்பழத்தின் விதைக்கு உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் சக்தி உள்ளது. இதை சமைத்து சாப்பிட்டு வந்தால் தலை முதல் கால் வரை இரத்த ஓட்டம் சீராக இருந்து இதனால் தலைமுடியின் வளர்ச்சியும் அதிகரிக்கும். முடியில் ஏற்படும் வறட்சியையும் தடுக்கும். பச்சை பலாக்காய் பொதுவாக தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய உணவு வகைகளில் பயன்படுத்தப்படுகிறது. பலா பிஞ்சினை சமைத்து சாப்பிட்டு வந்தால் பித்தமும் நீர் வேட்கையும் நீங்கும். மேலும் இது ஆண்மை அதிகரிக்க உதவும் என்று கூறப்படுகிறது. இதனை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் அஜீரண கோளாறு ஏற்படும் என்பதால் அளவாக சாப்பிட வேண்டும். பலாக்காயை சமைத்து சாப்பிட்டால் பித்த மயக்கம், பித்த வாந்தி போன்றவை குணமாகும். அந்தந்த காலநிலைகளில் விளையும் பழங்களை சாப்பிட்டு வந்தாலே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பலாப்பழத்தை அளவோடு சாப்பிட வேண்டும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் வயிறு மந்தமாகி வயிற்று வலியையும் வாந்தியையும் ஏற்படுத்தக்கூடும். நன்றி.